ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்.
ஆனா அந்த வள்ளல் பெருமான் மட்டும் அதை முழுமையா சொல்றாரு, கருணையா சாதனமா கொள்கை எதையும் கொள்ளாதீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எதுக்குள்ள போனாலும் அது ஒரு வழியை காட்டுமே தவிர்த்து முடிவை காட்டாது. அந்த ஒரு காரணம் தான் கருணையா சாதனமா கொள்கை, வேற எதையும் கொள்ளாதீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அறிவிலே தெரிந்தவருக்கு உயிரிழக்கமே கடந்தளிப்பார்னு சொன்னாரு. மோட்ச வித்தியை தெரிந்தவங்க ஜீவன் வரைக்குமே சொன்னாரு. பிறர் வழியை உன் வழியா எந்த வழியா சாதனமா கொள்ளணும்னு சொன்னாரு. எனக்கு வரலாறும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. அந்த அளவுக்கு தன்மை நானு இந்த கருணை செயல் செய்யும் போது எனக்குள்ள ஏற்பட்ட அனுபவம், வள்ளல் பெருமான் ஒளியா மறைஞ்சிருக்காரு அப்படின்னு ஒரு கணக்கு. இதுக்கு எனக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கு, இது முடியுமா, இது சாத்தியமா? இதை நான் லைவா என்னோட உடம்பு நடந்து நான் உணர்ந்தேன். என் உடம்பு ஒளி எதிர்படுறத நான் பார்த்தேன். பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அவர் சொன்னது உண்மையே சாத்தியம் போல. ஏன்னா எது ஒண்ணுமே நம்ம பொறுத்த வரைக்கும் வெளிப்பட்டதான் உணர முடியும், நம்மளால ஏற்றுக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து அறிவியல் நோக்கி பயணப்படுறோம். அறிவியல் என்ன சொல்றோ அதெல்லாம் ஏற்க முடியாது, அது காட்டும், மற்ற எதுவுமே காட்டாது. ஆனா கருணையா இருந்தா அறிவிலையும் நீ மிஞ்சலாம். அறிவிலாம் இதை பார்க்க முடியாது. ஏன்னா அறிவிலையும் கடக்கணும் அப்படின்னா நீங்க அன்பு கூட்டம் மட்டும் தான் கடக்க முடியும். அன்புன்றது பாத்தீங்கன்னா அன்பு ஒளி இது வரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு ஒளி. அன்பு மிகுதியானால் உங்க உடம்புல என்னென்ன மாற்றம் நடக்குன்னா பெரிய மாற்றம் நடக்குன்றத என் உடம்புல நிறைய விஷயமா மாற்றம் ஆயிடுது. என் உடம்பு ஒளி எமிட் பண்ணும், நான் அதை பாக்குறேன். எனக்கு தெரியாது அப்போ நான் உடம்பு ஒளி எமிட் பண்ணுவான்னு. இப்ப நான் உடம்பு எலி ஒளி எமிட் பண்ணுமான்னு யாரும் நம்ப முடியுமா? யாரும் ஏற்றுக்க முடியுமா? ஆனா சொல்றோம் இந்த உடல் ஒளியாகும் அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்றோம். ஆனா சாத்தியமானது அவங்க அவங்க கேட்டா இல்ல, அதுக்கு ஒரு சட்டுன்னு ஒளி வரும். அதை நேரா பார்ப்பேன். இந்த ஒளி எங்க இருந்து தோன்றுது? இந்த உடம்புல இருந்து தான் தோன்றுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்றாங்க.
எங்கள் வீட்டம்மா தான் கீழே உக்காந்துக்கிறாங்க.
அண்டங்கிறது அனைத்தையும் சொல்லுது, பிண்டங்கிறது இந்த உடம்பு குறிக்குது.
எங்கள் வீட்டம்மா தங்கச்சி திருவிழாக்கு ஜெயலட்சுமி மந்திரில் இருக்காங்க.
இப்ப அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்னா அண்டத்துல என்ன ஒரு ஒளி, என்ன ஒரு நிகழ்வு, என்ன ஒரு செயல்பாடு, அந்த செயல்பாடு இந்த உடல்ல தான் இருக்கும். இப்ப இதை நம்ம ஏன் ஏற்றுக்க மறுக்கிறோம் அப்படின்னா, நம்ம கிட்ட ஒரே விஷயம் தான், நமக்கு ப்ரூஃப் வேணும், எனக்கு தெரியணும். உனக்கு ப்ரூஃப் வேணும், உனக்கு தெரியணும், அறிவு சொல்ல ஏற்றுக்க மாட்டீங்க யாருமே. ஏன்னா அந்த அளவுக்கு பதிவு வேணும், அதை ஏற்றுறவங்க பக்குவம் ஏற்றுக்க ஏற்றுக்க முடியாது. ஆனா இதுல நீங்க கருணையா மாறிட்டீங்க அப்படின்னா, கருணை உங்களுக்கு மிகுதியாச்சுன்னா நீ எதையுமே நீ ஏற்றுக்க தேவையில்லை, எல்லாரும் நீ பார்க்க முடியும், உன்னால உணர முடியும். இது ஆமான்னு உங்களால கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். இப்ப இந்த கருணை அதிகமாகும் போது இந்த உடல்ல நடக்கிற ஒரு பெரிய மாற்றம். இப்ப இந்த உடல்ல வந்து பாத்தீங்கன்னா அன்பு கூடும் போது மட்டும்தான் இந்த உடல்ல ஏற்படுற மாற்றத்தினால வேற லெவல்ல இருக்கும். இப்ப இந்த இத்தனை விதமான செயலை செய்யணும். ஒரு நீர் வைக்கும் போது அந்த ஜீவராசி என்னென்ன அவஸ்தைகள் அனுபவிக்கும் தண்ணி இல்லைன்னா. இப்ப நம்ம கோபியா சொன்னார் பாத்தீங்களா, இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு ஜீவராசிக்கு நம்ம உணவு வைக்கும் போது, இப்ப அந்த உயிரை இறந்த உயிரை எடுத்து அடக்கம் பண்ணும் போது, இப்ப நம்ம கூட பாருங்க, இப்ப நம்ம உணவு நம்ம எல்லாரும் உணவு கொடுக்குறோம் இல்லையா, நம்ம எல்லாரும் உணவு கொடுக்கும்போது நம்ம எல்லாரும் சந்தோஷம் இருக்குது, ஒரு மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா அதுல வாசனை வருது, வருதா, எவ்வளவு விஷயம் நடக்குது பாருங்க. இதை வந்து ஆனந்தத்தை கொடுக்குது, நம்ம செயலை சேர்த்து ஈஸியா இருக்கு. இதுவே ஒரு இறந்த உடலை எடுத்து அடக்கம் பண்றோம் அப்படின்னா இது எதுவுமே இருக்காது, அது சும்மா எதுவுமே இருக்காது. ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் நம்ம கிட்ட அதிகமா இருக்கும். நீ கிட்ட போக முடியாது, ஸ்மெல் ஓவர் அடிக்கும், அந்த நிகழ்வு பார்க்க முடியாது. நீ செய்யும் போது நாலு பேர் அந்த அருவருப்பா பார்ப்பான், பாப்பானா பார்க்க மாட்டாங்க. ஆனா கருணை மிகுதியானால் இந்த செயல்லாம் உங்களுக்கு எப்படி உணவு சமைக்கிறீ அந்த மாதிரி இருக்கும். எனக்கு அப்படிதான் இருக்கும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க எந்த ஒரு பொருளிலுமே தாண்டது கிடையாது, நாட்டம் கிடையாது, அசுத்தம் கிடையாது, அது அழுக்கு கிடையாது, அது அருவருப்பு கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள தோன்ற ஆரம்பிச்சு. இந்த செயலை செய்யும்போது அந்த வீடியோ இந்த உடம்புல வருது. ஏன்னா நம்ம வந்து ஐம்புலப்பட்ட கருவி கொண்டு வச்சிருக்கோம். நம்ம ஐம்புலன் இருக்கு. ஐம்புலன் இருக்கிற நம்ம ஆராய்ச்சி பண்றது மட்டும்தான். எதை ஆராய்ச்சி பண்றோம்? உணர்வுன்ற ஒரு பொருளை வச்சு இது உடல் கிடைச்சி இந்த உடலை கொண்டு நம்ம ஆராய்ச்சி பண்றோம். இந்த ஆராய்ச்சி பண்றோம்னா நீ ஆராய்ச்சிக்குள்ள இறங்கணும். ஆராய்ச்சின்றது கருணை மட்டும்தான் ஆராய்ச்சி. நீ கருணை தவிர்த்து வேற எதுக்குள்ள போனாலும் அதுக்கு பேரு யோகம், தவம், தியானம் அப்படி போயிடும். அப்படி போனா அது வேற ஒரு மாற்றத்தை காட்டும், ஆனா முடிவை காட்டாது. உன்னால எல்லாத்துக்குள்ளேயும் போய் ஆய்வு பண்ண உன்னால முடியாது. நீ ஆய்வு பண்ணணும்னாலே நீ கருணையா தான் இருந்தாகணும். நீ கருணைன்ற ஒரு ஒரு உயிர் மூச்சா கொண்டு இது சாத்தியம் தான், இது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா பிறர் வழியே உன் வழியா என்ன ஒரு பக்கம் வந்துச்சு. இந்த பக்கம் எப்படி வந்துச்சு? அளவுக்கு மீறி அந்த உணர்வோட கலந்து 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 போனதால் இந்த உடல் ஏற்படுற உணர்வில் அதிக அதிகமாயிடுச்சு. என் உடல் நுட்பமாகும்போது என் அறிவு அதிகமாகும், என் அறிவு அதிகம், என் பார்வை திறன் கூடும், என் காதோட சத்தம் கேட்கிற திறன் அதிகமாகும். இந்த அதிகம் இந்த மாற்றம் தான் செய்யும். இது கருணையா செய்யும் போது மட்டும்தான் வரும். மற்ற எதுக்குள்ள போனாலும் வரும் வராதுன்னா வரும். அதுக்கு ஒரு எல்லை இருக்கு, அது தாண்ட முடியாது. அதனால ஏன்னா கருணைக்கு எல்லை கிடையாது, அதுக்கு முடிவு மட்டும்தான் உண்டு. ஏன்னா உன்னை தோற்றுவிச்சதும் கருணை தான், உன்னை முடிக்க வைக்கிறதும் கருணை பண்ண முடியும். மற்ற இடப்பட்ட கேப்ல எல்லாமே வந்து உன்னை அசைஞ்சிட்டே இருக்கும். இது மேல இது கீழே சொல்லியே நீ ஒரு இடத்துக்கு மாற்றி போனோம், ஒரு இடத்துக்கு கிரவுண்ட் இருக்கலாம். இந்த நிகழ்வு நடக்குமே தவிர்த்து முடிவு கிடைக்காது. நான் சொல்றேன், கருணைன்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதனாலதான் இயற்கையாக பெண்ணுகிட்ட கருணை அதிகம். என்ன ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அவங்கதான் கருணை ஈண்டெடுக்கிறாங்க. கரு உருவாகுது பெண்ணுக்கிட்ட தான் உருவாகுது. கரு உருவாகுதுன்னா அந்த குழந்தைய பாதுகாக்கணுன்ற ஒரு பாசம் உருவாகுங்க, அதுக்கு பேர் அன்புதான். ஆனா அந்த அன்பு என்னன்னா அந்த குழந்தையோட நிக்குது, குழந்தைய தாட்டி உருவாக தெரியல. ஆனா இங்க ஆண் ஆண் ஆண்களுக்கு அப்படி கிடையாது. அவங்க இயற்கையான அன்பு குறையில, ஏன்னா இவங்க எதுவுமே கிடையாது. இவங்க சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பழக்கப்பட்டினா இன்னைக்கு பாசமா கொஞ்சம் அன்பு வந்தது எல்லா குழந்தைங்க மேலே, எல்லாம் ஆம்பளைங்க. இதுதான் உண்மை. ஆனா இத இன்னைக்கு சூழல்ல நம்ம கருணையான சாதனை செஞ்சீங்கன்னா, ஒரு ஒரு தாய் எப்படி ஒரு குழந்தை ஈண்டெடுத்து அந்த அன்பு வருமோ அந்த அன்பை விட பல மடங்கு கூடுதலா வரும். நீ இந்த கருணையான செயலை செய்யும் போது உலகம் நடக்கும். இது கட்டாயம் சாத்தியம். ஏன்னா இப்ப நான் அந்த மாதிரி செஞ்சு இப்ப எனக்கு கல்யாணம் பண்ணேன், என்னால வந்து எந்த அளவுக்கு எல்லா உயிரும் வழியாக உணர முடியும். ஒரு ஒரு உயிர் பட துன்பத்தை என்னால இங்க இருந்தே யோசிக்க முடியுது. எப்படி யோசிக்க முடியுது? அப்ப இங்க இருக்கிற அனைத்துமா நான் தான் இருக்கிறது எனக்கு உணர்வு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கன்ஃபார்ம்னால ஒரு ஒரு உயிர் வழி என் உடம்புல தெரியுது. இப்ப நான் உங்கள்கிட்ட பேசுறேன், உடம்புல ஆகும். இது எப்படி ஆகும்? ஏன்னா அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்னு நான் சொல்றேன். அப்ப ஒண்ணுன்னா இந்த அண்டத்துல நடக்கிறது அனைத்தும் இந்த பிண்டத்துல நடக்குது. அங்க நடக்கிற வழி எனக்குள்ள பிரதிபலிப்பட பிரதிபலிப்பு தான் செய்யும். அப்ப அங்க நடக்கிற ஒரு பெரிய மாற்றங்கள் என்ன உணர முடியும். இந்த உலகத்தின் ஏக்கத்தை நிறுத்த முடியுமா? நிறுத்தணும்ன்ற எண்ணம் எனக்குள்ள வரும். இந்த எண்ணம் வருமானா வரும். பிற வழியை என் வழியாக என்ற எல்லாமே நானா எனக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வழியை நான் தாங்க முடியும். இதை நிறுத்தினதான் அதுக்கு சொல்யூஷன் எனக்கு தோணுது. அப்புறம் சொல்லுதான் இருக்கணும். இந்த வார்த்தையை சொல்ல சொல்றதும் அதுவே.
இந்த அந்த சூழலை உருவாக்குறது அதுவே. இப்ப என்ன சொல்றாங்க, இன்னைக்கு இறைவன் ஒருத்தர் இருக்கிறான்ப்பா, இறைவன் ஒருத்தர் இருக்கிறான், இறைவன் ஒருத்தர் இருக்கிறான், அதுதான் அனைத்துமா இருக்கு. நீ பாக்குற இருக்கிற எல்லா பொருளும் அதுவா இருக்குது, அதுவே அதை உருவாக்குது. அந்த நிகழ்வு தான் இங்க நடந்தது. இங்க என்ன சொல்றாங்க, கிரேட்டர்னு ஒண்ணுதான், கிரேட்டர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா? இங்கதான் விஷயம் வந்து கிரேட்டரும் அதுவே, கிரியேஷனும் அதுவே. அது எந்த சந்தேகமும் யாரும் படாதீங்க. ஆனா அந்த இந்த கிரியேஷன் கிரியேட்டரை உருவாக்குது. நீங்க சொல்ற கடவுள் அதை உருவாக்குது. இப்ப உருவாக்காதான் நடந்தது. அந்த உருவாக்கத்தின் ஒரு அளவுக்கு உச்சக்கட்டத்தை போறதா வள்ளல் பெருமானார். அவர் அதான் சொன்னாரு, வேற எதையும் கொள்ளாதீங்க, சாதனமா கொள்கை, எல்லா உயிரும் மரணமில்லாத பெருமாளுக்கு போன சொன்னது காரணம் தான். அதை இருந்திருப்பாரு உணர்ந்தார். ஆனா எங்களுக்கு ஆரம்பத்திலே இயற்கையாக கொடுக்கப்பட்டது கருணையை நீ சாதனமா செய்யணும். நான் இந்த சாதனத்தை செஞ்சு அதற்கு போய் உடல்ல மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் தான் பெருமாளோட வழிமுறை நான் போறேன். அதுக்கப்புறம் வடலூர் பயணம். இப்போ வடலூர் பயணத்தை நான் மாசமான மேக்ஸிமம் ஒரு பஸ் ரெண்டு பஸ் கொண்டு போவோம். நான் இங்க இருந்து கருணையை பத்தி எல்லாருக்கும் ஸ்பீச்சர் பேசி இங்க தான் ஒரு ஒரு மாசமா நான் போவோம். இப்ப அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் வந்துருக்குதுன்னா இந்த கருணையோட தன்மை ரெண்டாவது படிக்கவே தெரியாது, படிக்க தெரியாதனால இங்க உட்கார்ந்து நான் பேசுறேன். இந்த அளவுக்கு ஒரு தகுதி, இந்த கருணை எவ்வளவு செய்யுதுன்னு ஒரு வெளி தெரியும் இல்லையா? கருணை இருந்தா என்ன செய்யும்னு நினைக்கிறோம். அந்த கருணையோட தன்மை என்ன செய்யுதுன்றத நானே உணர்ந்து வரேன். இப்ப உண்மையிலே சொன்னா படிக்க தெரியாது, செய்யறது வெல்டிங் வேலை. நான் இன்னைக்கு எங்க வேலை செஞ்சிருந்தேன் ரீசனா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் அந்த வேலையை விட்டுட்டு முழுக்க முழுக்க ஜீவகாருண்ய பள்ளி இறங்கக்கூடிய அளவுக்கு சூழல் உருவாயிருக்குது. என்னோட அறிவு திறன் அதிகமாகுது, நான் பார்க்கிற விசுலேஷன் எல்லாமே மாறுது. நான் இன்னைக்கு இதை உட்கார்ந்து நான் சொற்பொழி பேசுறேன். எனக்கு எவ்வளவு பேர் என்னோட நான் சொல்றதை கேட்டு இன்னைக்கு எவ்வளவு பேர் நிறைய சரியான அறிவு இருக்கு நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப யூடியூப் சேனல் இருக்கு, யூடியூப் சேனல் நிறைய விஷயம் நான் பேசி போடுவேன் ஒரு ஒரு சேனல்ல. இப்ப நான் லெப்ட்டுக்கும் ரைட்டுக்கும் கூட வித்தியாசம் சொல்லியிருக்கேன். இப்ப நம்ம எல்லாரும் பாருங்க, ரைட் ஹேண்ட்ல சாப்பிடுவோம் நிறைய, லெப்ட் ஹேண்ட்ல நம்ம எதுவும் பண்ண மாட்டோம். என்ன காரணம்? வேற்றுமையே நீங்களும் சொன்னது வரலாறு. ஆனா அந்த வேற்றுமைய உங்க உடம்புக்குள்ளேயே வச்சிருக்கீங்க நீங்க எல்லாரும், அது உங்க யாருக்கும் தெரியல. நான் இந்த சைட்ல வந்து ஒரு அஞ்சு வருஷத்துல நான் கண்டுபிடிச்சேன். நான் ஒற்றுமை ஒற்றுமை பேசுறேன். நான் சாப்பிடும் போது சொல்லுது ஒற்றுமை ஒற்றுமை பேசுறேன். லெப்ட் கையில சாப்பிட மாட்டேன், ரைட் கையில மட்டும் சாப்பிட கூட கேக்குது, என்னடா இது இது சரி மாத்திரம். இன்னைக்கு நான் இருபது ரெண்டு வருஷம் ஆகுது லெப்ட் கையில சாப்பிட சாப்பிட மாட்டேன். இப்ப லெப்ட் கையில சாப்பிடும் போது இந்த ரைட் கையில சாப்பிடுறேன், லெப்ட் கையில சாப்பிடுறது சாப்பிட முடியல, இதுதான் சாப்பிட போகுது, இது போக மாட்டேன், இங்க வச்சா இங்க போகுது சாப்பாடு. என்ன காரணம்? பழக்கப்படுத்தல. நீ பழக்கப்படுத்தினா மட்டும்தான் எல்லா நிகழ்வும் உனக்குள்ள மாற்றத்துல வரும். நீ பழக்கப்படுத்தலப்ப எப்படி வரும்? சிந்திக்க விடக்கூடாதுன்றதுக்கோசம் அது ஒரு விஷயம் ஆண்டு அவனுக்கு தெரியல, அதனால அதை சரின்னு சொன்னாங்க. ஏன்னா இப்ப லெப்ட் கையில நம்ம கழுவுக்கு யூஸ் பண்றோம், ரைட் கையை சாப்பிடுறது இன்ஃபெக்ஷன் வந்துடும் அப்படின்ற ஒரு காரணம் சொன்னாங்க. ஆனா ஒரு விஷயம் இருக்குது, கழுவுனா எந்த இன்ஃபெக்ஷனும் வராதுன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க சாப்பிடும் போது இந்த கையில ஒரு அப்பளத்தையே வடையை நீங்க சாப்பிடுறீங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும், தெரியுமா தெரியாதா? ஆனா ஒரு குழந்தை சாப்பிடும் போது மட்டும் நீ லெப்ட்ல சாப்பிடாத ரைட்ல சாப்பிடு. நீங்க ரைட்டு ரைட்டு சொல்லும் போது என்ன சொன்னா, ஒன்னு ரைட்டுன்னு சொல்றீங்க, ஒன்னு ராங்குன்னு சொல்றீங்க, புரியுதா? ஒன்னு ரைட்டுன்னு சொல்றீங்க, ஒன்னு ராங். என்ன சொல்றீங்க? நம்ம உடல்ல ரைட்ட ரைட்டுன்னு சொல்றீங்க, லெப்ட ராங்குன்னு சொல்றீங்க. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, இந்த உடல் உங்களோடது, உனக்குள்ள இருந்து ஒரு பாகத்தை ஒன்ன ரைட்டுன்னு சொல்லுங்க, ஒன்னு ராங்குன்னு சொன்னா நம்ம உருப்படுவோமா? நம்மளுக்கு அறிவு வருமா?
நம்மளுக்குள்ள ஒரு பெரிய அனுபவம் வருமா? நமக்குள்ள ஒருமை கூட விளைக்குமா? அப்ப எப்ப நமக்கு ஒருமை வரும்? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஏன்னா இப்போ லெப்ட், இப்போ நம்ம லெப்ட் கையில நம்ம சாப்பிடுறது இல்லை. இப்ப லெப்ட் கையில சாப்பிட பழக்கப்படுது, ரெண்டு கையில சாப்பிடலாம் இல்லையா? ரெண்டு கையில வேலை செய், நல்ல வேலை உங்களுக்கு. லெப்ட்லயும் படி ரைட்லயும் படி, நல்ல வேலை உங்களுக்கு. நீங்க இப்படி பண்ணும்போது என்ன ஆயிடும்னா, நம்ம கிட்ட ஒரு நடுநிலையான ஒரு பாயிண்ட் கிடைக்கும். இங்க ஒரு விஷயம் இருக்குது, அனைத்துக்குமே நடுநிலைன்னு ஒரு விஷயம் வேணும். அந்த நடுநிலையா இருக்குன்னா, நீ இந்த வாழ்க்கைய வாழ்க்கை வாழ்ற நம்ம வாழ்ற வாழ்க்கையில எல்லாத்தையுமே யூக்லேஸா மனசுல ஆரம்பிக்கும். எதுக்குமே வேற்றுமையை பார்க்க கூடாது. நீங்க ஒரு சாப்பாட்டை ஆரம்பிச்ச விஷயத்த இன்னைக்கு இந்த கைய ராங் ஆக்கிட்டீங்க, இதை ரைட் ஆக்கிட்டீங்க. எப்படி உடம்புல இருக்கிற ஒரு பொருள் ஒண்ணு கெட்டதாகவும் ஒரு நல்லதாகவும் இருக்கும், ஒண்ணு தாழ்ந்ததாகவும் ஒரு உயர்ந்ததாகவும் இருக்கும். இந்த அறிவு நம்ம சிந்தனையா நம்ம கிட்ட வரல. கேட்டா பழக்க தோஷம் முன்னாடி சொல்லிட்டாங்க, அதுதான் நல்லதான், அப்படி செய்யக்கூடாது. இது யார் சொன்னா தெரியாம மாட்டாங்க. இந்த அறிவு நம்ம நம்மளோட பேசுறது நம்ம தான் சாப்பிடணும், நம்ம தான் பண்ணணும். இதை நம்ம மாத்திக்க கூடாதா? இதை மாத்தி என்ன போகுது? ஒரே விஷயம், எல்லாரும் செய்யறாங்கப்பா நானும் செய்யறேன், எல்லாரும் சாப்பிடறாங்கப்பா நானும் சாப்பிடுறேன். இது எந்த வித நியாயம்? மரணம்ன்றது ஒரு பெரிய வழி. இப்ப அந்த மரணம்ன்றது என்ன நமக்கு தெரியும். மரணம்ன்றது நீ மறந்து போறதால வர்றதுக்கு மரணம். நீ மறக்கவே மாட்டேன்னா நினைவு, நினைவு இருந்துச்சுன்னா மரணம் உனக்கு கிடையவே கிடையாது. உனக்கு பிறப்பும் கிடையாது, உனக்கு இறப்பும் கிடையாதுன்ற அறிவு உன்னால பெற முடியும். காரணம் அந்த மாதிரி உனக்கு அந்த தன்மை உனக்கு விலகணும்னா உனக்குள்ள ஒருமை விலகாம தான் வரும். அந்த ஒருமை உங்க உடல்ல வரணும். முதல்ல வல்லப்பட்டிருப்பாரு. எங்கே ஒருமை விலகுதோ அங்கதான் ஜீவகாருண்யமே விலகல் போட்டிருப்பாரு. ஏன்னா ஜீவகாருண்யன்றது கருணைன்றது அந்த ஒருமை விலகும் போது வரும்போது அது முழுமையா போயிட்டு வரும். ஏன்னா ஒருமையில பாருங்க, உங்க மூளையில கூட பாருங்க, லெப்ட் ரைட் ரைட் ரைட்ன்றான். சும்மா யோசனை பண்ணுங்க, தலை ஒண்ணு எப்படி மூளை டபுள் ஆகும் யோசனை பண்ணி பாருங்க. கை ரெண்டு, ஆனா இங்க கரண்ட் இருக்குது இல்லாம இல்ல. கால் ரெண்டு, இங்க கரண்ட் இருக்குது இல்லாம இல்ல. ஒரு பொருள் தனிச்சுதான் ரெண்டுன்னு சொல்றோம். உண்மைதானே? சேர்ந்து இருக்கிற ஒரு பொருள் எப்படி ரெண்டுன்னு சொல்றீங்க? இப்ப நீங்க இந்த உணர்வு கொண்டு இது சரியில்லை, இதை சரியாக்கிட்டோம். வேற ஒண்ணும் இல்ல, இந்த உணர்வால இது ரைட்டு, இதை ராங் ஆக்கிட்டோம். அப்ப உணர்வு பிரிக்கப்படுது. உணர்வு பிரிக்கப்படும் போது சேர்ந்து இருக்கிற உடலே இப்ப நீங்க ஒன்னா நினைச்சிருக்கீங்க, இல்ல யாருக்கும் ஒன்னா, நீங்க ரெண்டு இடம் தான் இருக்கீங்க எல்லாரும். உண்மையை யோசனை பண்ணி பாருங்க. இப்ப நான் சொல்ற சிகிச்சை தெரிஞ்சிடும். ஆமாப்பா நான் இருக்கிறேன், உன்னை சரி இந்த கையில நான் கொடுக்க கொடுக்க மாட்டேன். நம்ம லெப்ட் கையில போய் கொடுக்க சொல்றேன். கை உண்டு, லெப்ட் கையில கொடுத்தாங்க, ரைட்டு கையில கொடுத்தாங்க. நீ லெப்ட்ல சாப்பிட்டா என்ன, ரைட்ல சாப்பிட்டா என்ன? நீ இந்த குணத்தினால ஆயிடுச்சுன்னா, ஏன்னா நம்ம உணர்வுல ரொம்ப முக்கியம். நம்ம உணர்வை எந்த அளவுக்கு ஏற்ற இறக்கமா வைக்கிறோமோ அதுக்கு ஏற்றது நமக்கு அறிவு வரும், அதுக்கு ஏற்றது நம்மகிட்ட அனுபவம் வரும். நீ இங்கேயே வேரிசில வச்சு ஏற்றத்தாழ வச்சுட்டியே, நீ அப்ப வெளியே போய் பார்க்கணும், எதை போய் ஏற்றத்தாழ பார்ப்ப? பத்து அழகா இருக்கிறவன் அழகா இல்லையா? இவன் காசு இருக்குதா காசு இல்லையா? இவன் கெட்டவனா நல்லவனா? இவன் நம்ம ஜாதிக்காரனா அவன் ஜாதிக்காரன்? இதெல்லாம் நல்லதான். நீ உடம்புல வேற்றுமையை வச்சுக்கிட்டே நான் ஒற்றுமையா பேசுறேன் ஒற்றுமையா பேசுறேன் ஆகுமா? காரணம் என்ன? கருணை இல்லை, உன்கிட்ட அன்பு இல்லை, உன்னால பழக்க தோஷத்தை மாத்திக்க முடியல. ஆனாலும் நாலு பேர்ட்ட சொல்ல முடியல. ஆனாலும் என்னப்பா ஒருமையா இருக்குப்பா ஒற்றுமையா இருக்குமா நம்ம சொல்றோம். ஆனா உள்ளுக்குள்ள ஓடினே இருக்குது. ஏன் ஓடுதுன்னா இது உடலால் வேற்றுமை பண்ணி வச்சுட்டேன், உன்னால எவ்வளவு நினைச்சாலும் அதை மாத்திக்க முடியல. உண்மைதானே?